புதக்கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெல்லாம் பெருக வேண்டின் கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சியம் திருக்கை சென்றி பொற்பதம் பணிந்து பாரி எல்லை கண்ட உண்மை பிள்ளையார் பற்றி என்னும் பொருள் சுரங்கத்தின்கண் உள்ளவன் மலையில் பூத்த உண்மையின் தெள்ளிய மனத்தார்க்கெல்லாம் திருவருள் வழங்கும் தெய்வம் கள்ளமிலா பக்தர் தந்தை கற்பக மூர்த்தி அன்றோ. நாயகியே நாயகியே நலம் கொடுக்கும் நாயகியே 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 நலம் கொடுக்கும் நாயகியே. மைவளரும் விழியுடையாள் மலர்முகத்தி எழில் உடையாள் தையல் நாயகியின் தனிப்பெருமை பாடுதற்கு பைந்தமிழை கையெடுத்தேன் பாலனனை காத்தருள ஐந்து கர நாயகனில் அருளடியே காப்பாமே.
நாயகியே நாயகியே உங்களுக்கும் நாயகியே நாயகியே நாயகியே
நலங்கொடுக்கும் நாயகியே. பூவிரியும் சோலைகளும் பொற்சம்பா வயல்வெளியும் மேவியலில் கொஞ்சுகிற மேலான வைத்தீசன் கோவில் அமர் சீமாட்டி குழந்தையனை சீராட்ட தாவி வர வேணும் அம்மா தையல் நாயகியே.
நாயகியே நாயகியே உங்களுக்கும் நாயகியே நாயகியே நாயகியே
நலங்கொடுக்கும் நாயகியே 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 நலங்கொடுக்கும் நாயகியே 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 நலங்கொடுக்கும் நாயகியே. சொல்லுங்க.
நாயகியே நாயகியே நலம் கொடுக்கும் நாயகியே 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 நலம் கொடுக்கும் நாயகியே.
மச்சுவாடி நகரிருந்து மாதா உனை காணவென இச்சையுடன் நடந்து வரும் எழில் செட்டி மாருக்கே இக்கணமே அருளொழிய இங்கு வர வேணுமம்மா தச்சனுட திருமகளே தையல் நாயகியே.
நாயகியே நாயகியே நலம் கொடுக்கும் நாயகியே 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 நலம் நாயகியே.
மணக்கும் திருநீரு மாற்றூரார் தான் தரவே இணக்கமுடன் நெற்றியிலே இட்ட பின்னர் நடைபோட்டு சுணக்கமின்றி வருகின்றோம் துணையருளே வேணுமம்மா தனர்கண்ணன் மனையாளும் தையல் நாயகியே.
நாயகியே நாயகியே நலம் கொடுக்கும் நாயகியே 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 நலம் கொடுக்கும் நாயகியே.
தேயாத முழு நிலவே தேன்பாகு கற்கண்டே வாயார நின் புகழை வழிநெடுக பாடி வந்தேன். நோயாரச் செய்பவளே நொந்து வரும் அடியவரை தாயாகி காருமம்மா தையல் நாயகியே.
நாயகியே நாயகியே நலம் கொடுக்கும் நாயகியே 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 நலம் கொடுக்கும் நாயகியே.
ஆளிலையின் சிறுநெஞ்சில் அரை நொடியில் நினைத்தாலும் வேலியென இமையிருந்து விழிமலரை காப்பது போல் நூலிடையார் காதலுடன் நோன்பிருந்து போற்றுகிற தாலிகளை வளர்ப்பவளே தையல் நாயகியே.
நாயகியே நாயகியே நலம் கொடுக்கும் நாயகியே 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 நலம் கொடுக்கும் நாயகியே.
மாதாவிற்கடங்காத மதியில்லா பிள்ளையைப் போல் வாதாடி கூவுகிறேன் வாயாடி சிறியேனோ. ஆதாரம் நீ என்றோ அடியேனின் தாயன்றோ தாத்தா வளமெல்லாம் தையல் நாயகியே.
நாயகியே நாயகியே நலம் கொடுக்கும் நாயகியே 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 நலம் கொடுக்கும் நாயகியே.
தேயாத முழு நிலவே தேன்பாகு கற்கண்டே வாயார நின் புகழை வழிநெடுக பாடி வந்தேன். நோயாரச் செய்பவளே நொந்து வரும் அடியவரை தாயாகி காருமம்மா தையல் நாயகியே.
நாயகியே நாயகியே நலம் கொடுக்கும் நாயகியே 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 நலம் கொடுக்கும் நாயகியே.
பெருமளவு மதிகெட்டு பிழையுற்றே நானாலும் ஒரு நினைவாய் நின்னடியில் ஒன்று யான் தெண்டனிட்டேன். திருவருளை தந்துனது சிறுபிள்ளை என்னை காக்க தருணமிது வாராயோ தையல் நாயகியே.
நாயகியே நாயகியே நலம் கொடுக்கும் நாயகியே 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 நலம் கொடுக்கும் நாயகியே.
வனமலையான் திருமகளே வார்த்தெடுத்த பொன்னெழிலே உனதடியார் தெண்டனிட்டு உள்ளுருகி வேண்டுகிறேன். எனது மனத்துயரமெல்லாம் இப்போது தீர்க்க வேணும் தனவணிகர் தாயாரே தையல் நாயகியே.
நாயகியே நாயகியே நலம் கொடுக்கும் நாயகியே நாயகியே.
நாயகியே நலம் கொடுக்கும் நாயகியே.
கந்தனுக்கு வேல் தந்தாய், கணபதிக்கு கனி தந்தாய், நந்தனுட குரல் கேட்டு நந்தியினை நகர வைத்தாய். எந்த உள்ளம் வேண்டுவன ஈடேற நின் அருளை தந்தருள வேணுமம்மா தையல் நாயகியே.
நாயகியே நாயகியே நலம் கொடுக்கும் நாயகியே, நாயகியே நாயகியே நலம் கொடுக்கும் நாயகியே.
இந்த மலர் நந்தவன திருச்சாந்து உருண்டையலே வந்துருத்தும் தீராத வயிற்று வலி தீர்ப்பவளே, எந்தனுட குறையகல எப்பொழுதும் திருவருளை தந்தருள வேணுமம்மா தையல் நாயகியே.
நாயகியே நாயகியே நலம் கொடுக்கும் நாயகியே, நாயகியே நாயகியே நலம் கொடுக்கும் நாயகியே.